இனிய காலை வணக்கம். என்றொரு செய்தி. மனிதர்களிடம் நான் வேண்டிக் கொள்வது ஒன்றுதான், இயற்கையின் லயத்தை நம்ப தொடங்குங்கள் என்பதுதான் அது. தினமும் சூரியோதயம் பாருங்கள், அதேபோல் அஸ்தமனத்தையும் பாருங்கள். இலை உதிர்வதை, நதி பாய்வதை, தட்டான் பூச்சி பறப்பதை, விளக்கு திரி எரிவதை என இயற்கையின் ஒவ்வொரு நற்கூறுகளையும் உங்களுக்குள் நிரப்பிக் கொள்ளுங்கள். நவீனத்தின் நெரிசல்களுக்கு இடையிலும் கூட நீங்கள் உன்னதங்களை எப்படியாவது கண்டடைய வேண்டும். இவ்வாறு நீங்கள் வாழ்க்கையை அணுகும்போது உங்களுக்கு எல்லா கேள்விகளுக்கும் அதிலிருந்தே பதில் கிடைத்துவிடும். அப்பொழுது மகிழ்ச்சி என்பது மனிதர்களின் இயல்பான உணர்வாக மலரும். அழைக்கும் போதெல்லாம் அலட்சியம் செய்துவிட்டு, தேடும் போதெல்லாம் தொலைத்துவிட்டு, காணும் போதெல்லாம் தெரியாதவர்களைப் போல் நிராகரித்துவிட்டு, என்றேனும் ஒரு நாள் இறப்பு செய்தியை கேட்டு துடிதுடித்து குற்ற உணர்வில் கதறி எழுவதில் என்ன பயன் உள்ளது? அன்பின் அலட்சியம் வரிகளில் தொடங்கி வழிகளில் முடிகின்றன. நம் கையில் இல்லாத விஷயத்தை நினைத்து வருத்தப்படுவதை விட நாம் நம் கையில் இருப்பதை பாதுகாத்து கொண்டாடினால் நம் மனதில் நிம்மதி என்றும் நிலைக்கும் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.